வணக்கம், rajapalayam properties தங்களை அன்புடன் வரவேற்கிறது. இப்போ நம்ம பார்க்க போகிற இடம் ஒரு சூப்பரான இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஏற்ற இடம், அதுவும் லோ பட்ஜெட்டில். இந்த இடம் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, ராஜபாளையத்துலேருந்து alangulam போகிற பாதையில் காளவாசலுங்கிற ஏரியா இருக்குது. அந்த காளவாசல் பஸ் ஸ்டாப்லேருந்து கோபாலபுரம் போகிறதுக்கு ஒரு ரோடு போகுது. அந்த பஸ் ஸ்டாப்லேருந்து ஒரு முந்நூறு மீட்ரு தான் வரும் இந்த இடத்துக்கு வர்றதுக்கு. இந்த இடம் பார்த்திங்கன்னா ஒரு நாற்பத்தி நாலு சென்டு காலிமனை, மேற்க பார்த்த மனை, நல்லா தார் ரோட்டு மேலே இந்த இடம் அமைஞ்சிருக்கு. இந்த மனை பார்த்திங்கன்னா அகலம் வந்து அப்ராக்சிமேட்டாக ஒரு நூற்றி பத்து அடி வந்துடும், நீளம் வந்து ஒரு நூற்றி எழுபது அடி வந்துடும். நல்ல ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் ஒரு கம்பெனி கட்ட, ஒரு குடோன் அமைக்க ஒரு ஏற்ற இடமா இருக்கும். இல்லை ஒரு சின்னதாக ஒரு விவசாயம் பண்ணாலும் பண்ணிக்கலாம். சுற்றி வீடுகள் இருக்குது. இதோட விலை பார்த்திங்கன்னா ஒரு சென்டு ஒன்றரை லட்ச ரூபாய், பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது. இந்த இடத்தை பற்றி மேலும் தகவல் அறிய கீழே இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற வீடியோக்களை காண எங்கள் சேனலை லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, நோட்டிஃபிகேஷனுக்கு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.